வணக்கம், அன்பு வணக்கம் நண்பர்களா. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செஞ்சுருக்கோம் நண்பர்களே. காலையில் இருந்து ஒரு ஒரு வாரமாகவே நமக்கு நல்ல வேலைகள் தான் இருந்துகிட்டு இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மல்சிங் சீட்டை போட்டிருக்கோம். இதோடைய காஸ்ட் வந்து நான்காயிரம் ரூபாய் இருக்குது நண்பர்களே. நான்காயிரம் ரூபாய். இதை உழவு பண்ணுறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட வந்து நான்காயிரம் ரூபாய்க்கான டீசல் செலவாயிருக்கு. எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர், ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. எங்களுடைய விவசாயத்துக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. நைட்டு ஒரு நண்பர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. கமெண்டில் பார்த்தோம், அவர் எவ்வளோ வயசுன்னு எனக்கு தெரியல. உண்மையிலே வந்து விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காய்கறி நடவு செய்கிறது, அதை அறுவடை செய்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையானதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே யதார்த்தம், இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இதை செய்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னாக்கா காய்கறி விவசாயம் வந்து தர்பூசணி பழம் தோட்டம் இதெல்லாம் வந்து ஒரு டைப்பான விவசாயங்கள். நிறைய விவசாயங்கள் இருக்குது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். நெல் நெல் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நடவு நடவு வேலை முடிஞ்சதுன்னா நம்ம தினமும் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் இருந்து நம்ம பராமரிக்கணும்னு அவசியம் கிடையாது. காய்கறி விவசாயத்துங்களே பல விதமானதாக இருக்குது. தர்பூசணி தர்பூசணியை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் வந்து அதிகம். அதை அறுவடை பண்ண வேண்டிய நமக்கு வே வேலைகள் கிடையாது. ஆனால் இந்த காய்கறி விவசாயம் இப்போ மாம்பழம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாம்பழம், கொய்யாப்பழம், இந்த பழ வகைகள், பப்ளி பழம் இதெல்லாம் வந்து அவங்களே வந்து ஆட்கள் எடுத்து வந்து பல முறை அறுத்துட்டு போயிடுவாங்கன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இந்த காய்கறி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. It's yours Siddhu Siddharth four hi uncle அமைச்சிருக்காங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் எடுத்துட்டிங்கன்னா இந்த காய்கறி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் செய்யக்கூடிய இந்த வேலைகள்லாம் வந்து ரொம்ப கடினமானது. இதை உழவு ஓட்டுறதுக்கு மட்டுமே நம்ம நான்கு நாட்கள் கிட்டத்தட்ட இது உழவு ஓட்டிட்டோம் கண்டினியூஸாக. அதுக்கப்புறம் பெட்டு ஒரு நாள் போட்டோம், மல்சிங் ஷீட்டு நேற்றுலேருந்து போட்டிருந்தோம், இப்போ தான் முடிச்சிருக்கோம். நீங்கள் பாருங்கள், நான்காயிரம் ரூபாய் கிட்ட செலவாயிருக்கு. நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க. நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தை சேர்ந்த நண்பரே, உங்களுடைய கமெண்டுக்கு ரொம்ப நன்றி. நம்ம எடுத்துட்டோம்னா நான்காயிரம் ரூபாய்க்கான மல்சிங் ஷீட்டை போட்டிருக்கோம். மல்சிங் ஷீட் எதனால் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, மல்சிங் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆட்களுடைய தேவையை குறைக்குது. நமக்கு ஆட்கள் இருந்தாலும் இல்லைனாலும் விவசாயம் வந்து இங்கே செய்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு இந்த இது கொடுத்துருக்கிறதா ஒரு விஷயம். மகேஸ்வரி தவார் கல்யாணம் ஆயிட்டான்னு அமைச்சிருக்காங்க. உண்மையிலேயே வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. இந்த இது பண்ணுறதுக்கு இது வரைக்கும் நம்ம எண்பது சென்டில் இருக்கக்கூடிய தோட்டம், இந்த தோட்டத்தை நம்ம நடவு செய்கிறதுக்கு இது வரைக்கும் நம்ம விதைகள் வாங்கி விட்டுருந்தோம். நிறைய கண்கள் டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னாக்கா, இந்த கண்களில் வந்து பாதி கண்கள் மட்டும் தான் நடவு செய்ய முடியும்.
நீங்கள் ஃபார்மரான்னு கேட்டிருக்காங்க. உண்மையிலே வந்து இன்னமும் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நமக்கு கேட்டுகிட்டே இருக்காங்க. உண்மையிலே வந்து நம்ம ஃபார்மர் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இந்த தோட்டக்கலை பை காய்கறி விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். இந்த காய்கறி விவசாயத்தில் பதினைஞ்சு ஆண்டுகளில் நிறைய ஏற்ற இறக்கங்களை நம்ம சந்திச்சிருக்கோன்றதான் ஒரு உண்மையான விஷயம். காய்கறி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு செய்யணுன்னா அதிகப்படியான ஆட்கள் தேவைன்றது தான் ஒரு விஷயம். மகேஸ்வரி சூப்பர் அண்ணா லைக் டன் அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி சகோதரி. இப்போ வந்து இது வரைக்கும் நான்காயிரரூபா மல்சிங் சீட்டு, டீசல் வந்து நான்காயிரரூபா உழவு ஓட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து விதைகள் வந்து ஒரு நான்காயிரம் ரூபாய்க்கு வாங்கி நம்ம விட்டோம். அதில் நிறைய கண்கள் செத்து போயிடுச்சு. ஏன்னா மழையில் வந்து நம்ம இது பண்ண முடியாது. சேகர் பி நண்பா, மொத்தத்தில் லாபம் உண்டா? கண்டிப்பாக வந்து நம்ம பேசலாமா அதை பற்றி? நான் வந்து ஃபோர்டீன் உங்கள் ஏஜ், நான் ஃபோர்டீன் உங்கள் ஏஜ் என்னன்னு கேட்டிருக்காங்க. நான் என்னுடைய ஏஜ் வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு ஆகுது. ரொம்ப நன்றி. இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் இருக்கான்னாக்கா, நம்ம லாபம்ன்றது இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை இதை நம்பி தான் நம்ம இருக்கோம். பெரும்பாலான நேரங்களில் நமக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடியதும் இந்த விவசாயம். எனக்கு நம்ம இந்த விவசாயத்தில் சாப்பாடு உங்களுக்கு கொடுக்குதுன்றதை தாண்டி எனக்குமே இந்த விவசாயம் தான் சாப்பாடு கொடுக்குது. அது சின்ன அளவில் இருந்தாலும் சாப்பாடு கொடுக்குதுன்றதை நம்ம மறுத்து பேசக்கூடாது இல்லையா? இன்றைக்கி நம்ம எடுத்துட்டோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு சுரைக்காய் ஒன்றரை ஏக்கரில் நம்ம விவசாயம் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கிட்ட செலவு பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பதில் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட நம்ம கிடைச்சிருக்கு. நாம் வந்து பத்து டன் காய்கள் சுரைக்காய்களை அறுவடை பண்ணோம். அந்த பத்து டன் பத்து டன்னா பத்தாயிரம் கிலோ சுரைக்காய்கள். பெரும்பாலான காய்களை வந்து நம்ம பத்து ரூபா விலைக்கு கொடுத்தோம். பத்து ரூபாயில் வந்து நமக்கு எனக்கு கிடைக்கிறத நம்ம சொல்ல முடியும். பத்து ரூபாயில் எனக்கு வந்து மூணாயிரம் சாரி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் வரைக்கும் நமக்கு கிடைக்குது. ஒரு பத்து ரூபா ஒரு காய்கறியுடைய விலை போச்சுன்னா எந்த அளவுக்கு ஒரு விவசாயிக்கு கிடைக்குன்றதை மட்டும் நம்ம முதல்ல சொல்லிடணும். பத்து ரூபா ஒரு காய்கறியுடைய விலை போச்சுன்னா நாம் இங்கேருந்து எங்களுடைய இடத்துல இருந்து சென்னை மார்க்கெட்டு காய்கறிகளை அனுப்புறதுக்கு கிட்டத்தட்ட இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் செலவாகுது. பத்து ரூபாயில் இரண்டு ரூபா ஐம்பது ரூபா போச்சுன்னா ஏழு ரூபா ஐம்பது காசுகள். அதாவது நம்ம ஒரு பத்தாயிரம் இது ஆயிரம் ரூபாய் நமக்கு கிடைச்சிதுன்னாக்கா நம்ம எடுத்துட்டோம்னா அதில் வந்து கமிஷன் வந்து அவங்களுக்கு வந்து நூறுரூபா எடுத்துப்பாங்க. அதாவது நூறுரூபாவுக்கு பத்து ரூபான்ற அளவில் வந்து ஒரு ப இது எடுத்துப்பாங்க கமிஷன். அதாவது நம்ம பத்து பர்சன்டேஜ் வந்து கமிஷன் எடுத்துப்பாங்க. நமக்கு எவ்வளோ காசுகள் வருதோ அதுலேருந்து பத்து பர்சன்டேஜ் வந்து கமிஷன் எடுத்துப்பாங்க. இதுலேருந்து நம்ம நூறுரூபா ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சிங்கன்னா ஏழு ரூபா சாரி ரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் போச்சுன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா இதுக்கு போயிடும். அதுக்கப்புறம் வந்து நூறுரூபா வந்து கமிஷனுக்கு போயிடுச்சுன்னா மூணாயிரம் ரூபாய் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் இருக்குது. அந்த ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள்லேயே நம்ம எடுத்துட்டோம்னாக்கா இந்த நாம் இங்கேருந்து ஏற்றி விட்டுருவோம் வண்டிகளில் மூட்டைகளை. அங்கேருந்து மார்க்கெட்லேருந்து கடைகளுக்கு, அதாவது அந்த கடை வாசல்லேருந்து க வண்டி நிற்கும். அங்கேருந்து மூட்டையை இறக்கி போடுறவங்களுக்கு ஒரு மூட்டைக்கு இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும், சாரி அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி போச்சுனாலுமே நம்ம ஒரு ஆயிரம் கிலோ அனுப்பிச்சோனாலே அதுக்கே வந்து நமக்கு வந்து ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா போகுன்றதான் ஒரு உண்மையான விஷயம். வண்டி சத்தம் தாண்டி இதெல்லாம் போகும். இதில் தாண்டி ஒரு காய்கறியுடைய விலை வந்து ஒரு விவசாயிக்கு முழுமையாக கிடைக்கிறது கிடையாது. அது தேவை. நம்மளுடைய காய்கறிகள் பேக்கேஜுக்கு எவ்வளோ விற்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க சித்து சித்தார்த். அதிதேவதை காலை வணக்கம் சகோ. டிஃபன் சாப்பிட்டீங்களா? இன்னும் கிடையாது. உங்கள் I D D P super, channel I D D P சூப்பர்னு அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. நம்ம வந்து காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பதினொன்றரை பன்னெண்டாயிரம். நம்ம இங்கே காய்கறிகள் தோட்டத்தில் காய்கறி அறுவடை முடிச்சுட்டு போகிறதுக்கே நமக்கு அவ்வளோ டைம் ஆகிடும். காலையில் நம்ம வந்து ஒரு ஐந்து மணிக்கெலாம் எழுந்து நம்ம டீ குடிச்சிட்டு நம்ம தோட்டத்துக்கு வந்தோம்னா, அதிதேவதை உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர்னு அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி சகோதரி. அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆகிடும். இப்போ வந்து மல்சிங் சீட்டை போட்டோம். மல்சிங் சீட்டை போட்டு முடிச்சுட்டு தண்ணீர் பாய்ஞ்சிட்ருக்கு. அதுக்கு மருந்து போட்டுட்டு நம்ம போடணும். முதல்ல வந்து ஒரு இப்போ ஒரு ஐம்பது சென்ட்டுகள் நடவு பண்ணியிருக்கோம். மைக்கோ கம்பெனி புடலங்காய்கள் வந்து நடவு பண்ணி அதை தான் தண்ணீர் பாய்ஞ்சிருக்கு. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தோட்டம் வந்து மேலே மல்சிங் சீட்டு போட்டிருக்கு. அதில் செடிகள் நடவு பண்ணி ஒரு வாரம் ஆகுது. இந்த ஒரு வாரத்தில் ஓரளவுக்கு செடிகள் வ பச்சை பிடிச்சிருக்கு. இன்னும் ஒரு பத்து நாட்களில் கொடிகள் கிளம்ப ஆரம்பிச்சிடும். நம்ம பந்தல்கள் வந்து மாடுகளை விட்டு சேதப்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் வந்து முட்டுகளை இழுத்து நல்லா கட்டிட்டு அதுக்கப்புறம் செடிகளை கட்ட ஆரம்பிச்சோம்னா அதுலேருந்து இன்னும் வந்து நமக்கு ஒரு ஒரு மாதத்தில் அந்த தோட்டமுக்கு வந்து காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிடும்ன்றதான் ஒரு விஷயம். இரண்டாவது லைக் போட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி போட்ட நண்பருக்கு. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாயினுடைய வாழ்க்கையை கிட்ட இருந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மூணாவது லைக்கும் போட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே. கிட்ட இருந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு விவசாயத்தில் நன்றி. நம்ம வந்து விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து பெரும்பாலான காய்கறிகள் வந்து எங்களுக்கு விலை போகாதுன்றதான் ஒரு விஷயம். அதனால் கொஞ்சம் குறைவான அளவுக்கு தான் காய்கறிகளை எப்பயுமே அறுவடை பண்ணுவோம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ நாள் எந்த நாள் எப்படி விற்கன்றதே தெரியாது. இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்து இந்த தோட்டத்தில் செடிகளை நடவு பண்ண போகிறோம். புடலங்காய் செடிகள் நடவு பண்ணியிருந்தோம். ஒரு ஐந்தாயிரம் ரூபாய்க்கான கண்கள் விட்டுருந்தோம். நிறைய நாட்கள் ஆயிடுச்சு. ஒரு இடையில ஒரு மழை பெஞ்சிருச்சு. தூறல் போட்டதுனாவே வந்து நம்ம செஞ்ச வேலை இல்லாமல் வந்து இரட்டிப்பாயிடும். நம்ம கண்கள் வந்து வீணாயிடும். இப்போ அந்த மாதிரி தான் நம்ம நடவு பண்ண ஒரு பதினோரு ட்ரேவில் வந்து ஒரு பத்து ட்ரே கண்களுக்கான செடிகள் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு நடவு பண்ணிவிட்டு திரும்பியும் விதைகள் வாங்கி குழித்தட்டில் விடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த தோட்டத்தை ஃபுல்ஃபில் பண்ணணும். இந்த முறை வந்து புடலங்காய் வந்து ஒரு ஐம்பது சென்ட் நடவு பண்ணி திருப்பி ஒரு எண்பது சென்ட்டுகள் நடவு பண்ண போகிறோம். ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுகளில் வந்து புடலங்காய் அத்தோட இப்போ முடிச்சிடும். இதுக்கப்புறம் போயிடுச்சுன்னா நம்மளால் வந்து புடலங்காய் வந்து விலை போகாத காய்களை நம்ம வச்சுருக்க முடியாது. அதனால் என்ன பண்ணலான்னா பாகற்காய் விதைகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். பாகற்காய் விதைகளை நடவு பண்ணாங்க ஒரு சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா பாகற்காயை பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமமாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா வரைக்கும் விலை போகும். அதனால் பாகற்காயை செடிகள் நடவு பண்ண போகிறோம் நண்பர்களே. நன்றி. எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. விவசாயம் காப்போம். நம்ம தோட்டத்தில் தண்ணீர் பாய்ஞ்சிருக்கு, அதற்கான வேலைகளை செய்ய போனோம். நன்றி. விவசாயம் காப்போம்.